om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எப்போது நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் உனக்கு தெரியும். ஆனால் உனக்கே தெரியாம உன்னை நோக்கி வர கெட்டதுகளையெல்லாம் நான் திருப்பி அனுப்புறதும் அதை சரி செய்வதும் நான் மட்டும்தான் அறிவேன். ஆம் என் செல்வமே, இந்த உலகம் எப்படிப்பட்டது, இதில் உள்ள மனிதர்கள் எப்படி பொய்யானவங்களா போலியானவங்களா இருக்காங்கன்னு தெரியாம எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்க உன்னை சுற்றி இன்னும் தீய மனிதர்களின் சதி வேலைகள் பின்னப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அப்படி உன்னை நோக்கி வந்துக்கிட்டு இருந்த தீய சக்தியிலிருந்து இப்போது உன்னை காப்பாற்றுவதற்காகவும் உன்னை ஏமாற்றி உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினச்ச அந்த துரோகிகளிடமிருந்து உன்னை மீட்டெடுக்கவும் தான் இந்த murugan உன்னை தேடி வந்தேன். இப்போது உனக்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளையுமே எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு இன்னும் இன்னும் பிரச்சனைகளை கொடுத்தா நீ தாங்க மாட்டான்னு எனக்கு தெரியும். ஒரு மனிதனால் தாங்க முடியாத பாரத்தை நான் ஒருபோதும் கொடுக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது என் மனசுக்கு பிடிச்ச செல்ல குழந்தையான நீ கஷ்டப்படும்படி மட்டும் நான் விட்டு விடுவேனா என்ன? இதோ உனக்கு எதிராக மனிதர்கள் செய்கிற சதி வேலை போதாதுன்னு உன் தலைவிதி வேற உன்னை வாட்டி பதைச்சு ஆட்டி படைக்குது. இது எல்லாவற்றிலுமிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு நல்லது செய்வதற்காகவே இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் உன் சார்பில் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். இப்போ எல்லாருமே யாரையுமே நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கறது கிடையாது. எதிரில் இருக்கவன் எப்படி இருந்தாலும் அவன் மூலமாக தனக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா, தனக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, அவன் மூலமாக தன்னுடைய காரியம் தேவைகளை எதையாவது சாதிச்சுக்க முடியுமான்னு யோசிக்கிற அளவுக்கு எல்லா மனிதர்களுடைய மனசுலையும் ஒரு மாற்றமும் சுயநலமும் வந்துடுச்சு. அப்படிதான் இப்போது உன்னையும் பார்க்குறாங்க. உன்னால் யாருக்கும் எந்த காரியமும் ஆகாதுன்ற பட்சத்தில் உன்னை எதிரியாக நினச்சி சாப்பிட்டு ஏப்பம் விடுறதுக்கும் தள்ளி விட்டுட்டு தாண்டி போகவும் கூட இந்த உலகம் தயாராயிடுச்சு என் செல்வமே. இனிமேலும் நீ இப்படியே அப்பாவியாக இருக்காம காலத்துக்கு ஏற்றாற்போல மாறிக்கொள்ள தயாராகு. இந்த காலமும் உன்னை நேர்மையான வழியிலிருந்து மாத்துறதுக்காக, உன்னை தப்பு செய்ய தூண்டுவதற்காக பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. காலம் உன்னை மாற்றுவதற்காக எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் காலம் தோத்து போகும்படி நீ எப்போதும் நேர்மையாக இரு. நீ ஒருபோதும் தோத்து போயிடக்கூடாது என் செல்வமே. இந்த காலமும் உலகமும் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்தாலும், சந்தர்ப்ப சூழ்நிலையும் உனக்கு எதிராக எவ்வளவு சதி வேலைகளை செஞ்சாலும் நீ ஒருபோதும் மாறாதே. எப்பவுமே இதே போல உண்மையா நேர்மையா ஒழுக்கமாக நீ இருந்தீனா காலமே ஒரு நாள் மாறிடும். உனக்கு ஏற்றாற் போல காலம் எல்லாத்தையும் சரி செஞ்சிடும்.
உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லைன்னு நீ எப்போதுமே புலம்பிக்கிட்டே இருக்கிறத நான் பார்க்குறேன். உனக்கான மகிழ்ச்சியை யார் மூலமாக உனக்கு தர முடியும்னு நினைக்கிற? மகிழ்ச்சிங்கிறது உன் சம்பந்தப்பட்டது, அது உன்னுடைய மனசு சம்பந்தப்பட்டது. அதை ஒருபோதும் அடுத்தவங்க கிட்ட இருந்து நீ தேடவும் முடியாது, எதிர்பார்க்கவும் முடியாது. உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நீதானே சிரித்து சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும்போது எல்லாரும் உன்னை ஒதுக்கி வச்சு உன்னை தனிமையை உணர வைப்பாங்க. ஆனால் அந்த சமயத்திலும் நீ மனம் தளராம தைரியமாக இருந்தீனா உன் வாழ்க்கை மகிழ்ச்சி உடையதாக இருக்கும். நீ தனியாக விடப்பட்டாலும், தவிக்க விடப்பட்டாலும், தவித்து தனித்து விடப்பட்டாலும் எந்த சூழ்நிலையிலையும் நீ கவலைப்படாம சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா மகிழ்ச்சியா உன்னோட தெரிஞ்சவங்களையும் உனக்கு பிடிச்சவங்களையும் தொடர்பு கொண்டு பேசக்கூடிய ஆளாக இரு. ஏன்னா உனக்கு பிடிச்சவங்க கிட்ட நீ பேசும்போது அவர்கள் பேசக்கூடிய ஆறுதலான வார்த்தைகள்ங்கிறது உன் காயப்பட்ட மனசுக்கு மருந்தாக இருக்கும். எப்போவெல்லாம் உன் மனசுக்கு வருத்தமாக இருக்கோ, எப்போதெல்லாம் நீ கவலையாக இருக்கியோ, அப்போதெல்லாம் ஒன்று உன் கவலைகளை வந்து என்கிட்ட சொல்லு. இல்லாட்டி உன் மனசுக்கு பிடிச்ச உன்னுடைய நட்பு வட்டாரமோ அல்லது துணையோ அல்லது உன் கூட பிறந்தவங்களோ யார் உனக்கு ஆறுதல் சொல்லி தேத்துவாங்கன்னு நினைக்கிறியோ அவர்களிடம் போய் சொல்லும்போது அது உன் மனசுக்கு ஒரு ஆழ்ந்த அமைதியையும் நிம்மதியையும் அமைதி பெண் தன்மையையும் கொடுக்கும் என் செல்வமே. நீ அன்புக்காக ஏங்கி ஏங்கி அடுத்தவங்களை தேடி போய் அவமானப்படுறதை விட தனியாகவே வாழ்வது எவ்வளவோ சிறப்பானதுன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களையும் உன்னால் புரிஞ்சுக்க முடியாது. எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும்னு நீ நினச்சினா அது உனக்கு தோல்விகளையும் கஷ்டங்களையும் தான் கொடுக்கும். அதுக்கு பதிலாக பார்க்குறதையெல்லாம் சரின்னு ஏற்றுக்கிட்டு சமாளித்து கடந்து போக கற்றுக்கோ. இது ஏன் நடக்குது அது ஏன் நடக்குதுன்னு யோசிச்சினா அதற்கு உனக்கு முடிவு கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் உன் மனசில் குழப்பம் வந்து செல்வமே. எப்போதுமே உன் ஆழ் மனசில் ஒரு கனவு இருக்குது, விஷயங்கள் நடக்கணும்னு நீ ஆசைப்படுற. ஆனால் அது எதுவுமே நடக்காம எப்போதுமே நீ நினைப்பதற்கு மாறாகவும் எதிர்பார்த்ததற்கு மாறாகவுமே எல்லா விஷயங்களும் நடக்குதுன்னு எனக்கு தெரியும். எது நடந்தாலும் இனிமே அதை ஏன் பொறுப்பில் விட்டுடு. உனக்கு துணையாக இருந்து உதவி செஞ்சு உனக்கான நல்லதை மட்டுமே உன் கைகளில் சேர்ப்பதற்கு உன் அப்பன் murugan நான் வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைவதற்கான வேலைகளில் மட்டும் நீ கவனம் செலுத்தி அதை சரியாக செஞ்சினா போதும். உன்கிட்ட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது உன்னை விட உயர்வான பதவியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் மரியாதையாக கண்ணியமாக நடந்துக்கோ. உனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, நீ தொழில் செய்கிறனா உன்னிடம் வேலை பார்ப்பவர்கள் வேர்வை காயும் அவர்களுக்கு உரிய நியாயமான ஊதியத்தை அவர்கள் கையில் நீ கொடுக்கும்போது உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சிக்கு அவங்க நிச்சயம் நல்லபடியாக வேலை செய்வாங்க.
எப்பவும் யாரையும் கஷ்டப்படுத்தி யாருடைய ரத்தத்தையும் உறிஞ்சி அதன் மூலமா நீ சுகமா சொகுசா வாழணும்னு நினைக்காதே என் செல்வமே. அதே போல நீ வேலை பார்க்குற இடத்துல உன்னை கஷ்டப்படுத்தி உன் ரத்தத்தை வேர்வையாக சுரு உழைப்பாக எல்லாவாக சுருக்கிக்கிட்டு அவங்க உறிஞ்சி அதன் மூலமாக உன்னை கஷ்டப்படுத்தி அவங்க நல்லா நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு பணம் சம்பாதிச்சு சொகுசாக சுகமாக வாழ்கிறாங்கன்னா அது நிரந்தரமாக நீடிக்க நான் விட்டுட மாட்டேன். உன் உழைப்புக்கும் முயற்சிக்கும் உனக்கு கிடைக்க வேண்டிய பலன் நிச்சயமாக கிடைச்சே ஆகணும்னு அதுக்கான வேலைகளை நான் செய்வேன். எப்போவுமே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உண்மையான நபர்கள் யாருன்னு புரிஞ்சுக்கோ. அதாவது நீ சந்தோஷமாக இருந்தாலும் சோகமாக இருந்தாலும் உனக்காக யார் வந்து நிற்கிறாங்க, உனக்கு ஆதரவாக உனக்கு துணையாக யார் பேசுகிறாங்களோ அவர்கள்தான் உண்மையான நல்ல நபர்கள். ஒருபோதும் அவங்கள உன் வாழ்க்கையில் நீ இழந்து விடாதே என் செல்வமே. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ எல்லார்கிட்டையும் அன்பு காட்டக்கூடிய பிள்ளையாக இருக்க. ஆனால் எல்லாரும் அப்படி இல்லையே நினச்சி நீ கஷ்டப்படாத. மனிதர்கள் எப்போதுமே தேவை இருந்தால் மட்டுமே தேடி வரக்கூடிய சுயநலவாதிகள் தான். இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு யோசிக்காம அவர்கள் பிறவி அப்படிதான், இந்த மனிதர்களே இப்படிதான்னு புரிஞ்சுக்கிட்டு மனிதர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகு. நீ நினைக்கிறதால நீ முயற்சி செய்கிறதால இந்த உலகத்தில் யாரையுமே மாற்ற முடியாதுங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. கடந்த காலத்தில் உன் வாழ்க்கை இப்படியே இருக்குதே, இப்போது மாறாமல் அப்படியே இருக்குதே நினச்சி கவலைப்படாமல் இனிமேலாவது உன் வருங்காலத்தில் உன் வாழ்க்கையை மாற்றணும்னு முடிவு செஞ்சு இந்த நிகழ்காலத்தில் நீ செய்ய வேண்டிய உழைப்பையும் வேலையையும் முயற்சியையும் நல்ல விதத்தில் நீ செயல்படுத்தும் போது உன் வருங்கால வாழ்க்கை அழகான மலர் போல மாறிடும். நிச்சயமா நீ பிறந்ததும் கஷ்டத்தில் பிறந்தியா வறுமையில் பிறந்தியான்றது உன்னை சார்ந்ததல்ல. ஆனால் நீ வாழும்போது உன் வாழ்க்கை கஷ்டமாக இருக்கா, வறுமையாக இருக்கா, துன்பமாக இருக்கான்றது முழுவதுமாக உன்னை சார்ந்தது தான். பிறக்கும்போது நீ ஏழையாக இருந்தா அது உன்னுடைய தப்பு கிடையாது. ஆனால் நீ வளரும்போது வாழ்க்கையை விட்டு முடிஞ்சுக்கும் போதும் ஏழையாக இருந்தினா அது முழுவதுமாக உன்னுடைய தப்பு தான். நீ வாழ்க்கையில் உயர்றதுக்கும் முன்னேறதுக்கும் என்ன செய்யணும்னு யோசிச்சு அதற்கான வேலைகள் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அந்த வாய்ப்புகளை எட்டி பிடிச்சு உன் வாழ்க்கையை முன்னேற்றி முயற்றி கொள்ள வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்கு என் செல்வமே. உன் வாழ்க்கை இனிமையானதாக வெற்றி உள்ளதாக இருக்கணும்னா எப்பவுமே நீ நிதானமாக இருக்கணும். சில சமயங்களில் கோபம் வரதான் செய்யும். கோபங்கிறது மனிதனுக்கு இருக்கக்கூடிய இயல்பான யதார்த்தமான குணம்தான். அப்படி கோபம் வந்தாலும் நீ நிதானமாக இருக்க கற்றுக்கோ. மனசில் குழப்பம் வரும்போதும் நீ அமைதியாக இருக்க கற்றுக்கணும். துன்பம் வரும்போதும் பிரச்சனைகள் வரும்போதும் கூட நீ அதை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கணும் என் செல்வமே.
வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் சகஜமான ஒன்று தான். வெற்றி வரும்போது தன்னடக்கத்தோட தைரியமாக இருக்கணும். தோல்வி வரும்போது தைரியத்தோட சேர்ந்து பொறுமையும் உனக்கு இருக்கணும். இப்படி நிதானத்தையும் அமைதியையும் தைரியத்தையும் பொறுமையையும் தன்னடக்கத்தையும் நீ எல்லா சூழ்நிலைகளிலும் உன் கூடவே வச்சுக்கும் போது வாழ்க்கை நிச்சயம் வெற்றி உடையதாக மாறிடும். வாழ்க்கையில் நீ வாழணும்னு நினைக்கும்போது, வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு நினைக்கும்போது ஆயிரம் பிரச்சனையும் ஆயிரம் தடைகளும் வரத்தான் செய்யும். ஆனால் தடைகள் ஆயிரம் வந்தாலும் நீ தைரியமாக அடுத்த அடியை எடுத்து வச்சு முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை செய்கிற, அதில் நிறைய பிரச்சனைகள் வருது, தடைகளாக வருதுன்னா இது சரியில்லை போல இருக்கு, இதை செய்யக்கூடாது போல இருக்குன்னு நீ பின்வாங்கிடாமல் இதை எப்படி செஞ்சால் சரியாக்க முடியும், என்ன செஞ்சால் இதை வெற்றி பெற வைக்க முடியும்னு யோசிச்சு எந்த ஒரு குறையும் இல்லாமல், ஆர்வம் குறையாம நம்பிக்கையோடு அந்த வேலைகளை செய்யும் போது நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைச்சே தீரும் என் செல்வமே. எப்போவுமே உன்னுடைய லட்சியத்தை அடைவதிலும் உன்னுடைய குறிக்கோளிலும் நீ உறுதியாக இருந்தீனா எப்படியாவது நான் உன்னை ஜெயிக்க வச்சிருவேன். உன் மனசுல எப்போதுமே மகிழ்ச்சி ஒன்று மட்டுமே இலக்காக இருக்கட்டும். மகிழ்ச்சி கிடைக்கிற இடத்துல அதை ஏற்றுக்கோ. மகிழ்ச்சி இல்லாத சமயங்களில், மகிழ்ச்சி கிடைக்காத இடத்துல அதை மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு போ. வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பதே மற்றவர்களை மகிழ வைப்பதில் தான் இருக்குது. உன்னால் முடிஞ்ச அன்பான ஆறுதலான வார்த்தைகளை சொன்னாலும் சரி, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலும் சரி, அதை ஏற்றுக்கிறவங்க உன்னை தெய்வமாக நினச்சி மகிழ்ச்சி அடையும் போது அதுதான் உன்னை சிறப்பாக வாழ வைக்கக்கூடிய புண்ணியங்களை உனக்கு கொடுக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ எளிதாக உனக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படையான விஷயங்களை கூட சில பேர் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு பிரச்சனை பண்ணுறதும், உனக்கு நல்லது நடக்கக்கூடாதுன்னு தடங்களை உருவாக்குவதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த மனிதர்களின் குணம் இவ்வளோ மோசமாக இருக்கேன்னு நினச்சி வருத்தப்படாத. எல்லாத்தையும் என் பொறுப்பில் விட்டுட்டினா எதை எப்படி யாரை சரி செய்யணும்னு எனக்கு தெரியும். அத்தனையையும் அப்படியே நான் சரி செஞ்சிருவேன். உன்னுடைய ஒவ்வொரு சாதனையும் முயற்சிங்கிற ஒற்றை சொல்லில் தான் இருக்குது. நீ மட்டும் எல்லா விஷயத்துக்கும் சரியாக பயிற்சி செஞ்சு அதை முழுசாக முயற்சியாக முழு மூச்சோடு செய்யும்போது நீ ஜெயிக்கிறதையும் வாழ்க்கையில் உயர்வதையும் யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. இந்த உலகத்தில் உன்னால் சாதிக்க முடியாத காரியம்னு எதுவுமே இல்லை. கண்டிப்பாக நீ முயற்சி செஞ்சீனா இந்த உலகத்திலேயே உன்னால் ஒரு புது உலகத்தை உருவாக்க முடியும். அந்த உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, நீ நினச்சது மட்டுமே நடக்கக்கூடிய, நீ ஆசைப்பட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய, சந்தோஷமான உலகமாக இருக்கும். அப்படி நீ ஆசைப்பட்டதெல்லாம் நடந்து உன் வாழ்க்கை அழகாக மாறுவதற்கு இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கு துணையாக இருப்பேன். எந்த பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் உன் கூட உனக்கு துணையாக இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? யாமிருக்க பயமேன்ற இந்த வார்த்தைகள் எப்போதுமே உன் மனசில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கட்டும். நீ எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்பட வேணாம். கூடிய சீக்கிரம் நான் உனக்கு உதவி செஞ்சு உன் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு உயர்த்தி காட்ட போகிறேன்.